அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இல்லை ராசி லக்கணங்கள் யாருக்கும் தெரியாது, நான் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஜாதகமெல்லாம் எனக்கு கிடையாது என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு வாழ்நாளில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கர்ம வினையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இதை பரிச்சித்து பாருங்க, செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் வரும். மாற்றம் வரும்னா கர்ம வினையை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நாம் சரி பண்ணித்தான் ஆகணும். சரி பண்ணாமல் ஏதோ ஒரு நடைமுறையை வாழ்க்கையில் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை எல்லா மனிதர்களுமே நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது பண்ணித்தான் ஆகணும். அதை வந்து ஒரு நடைமுறை ஒழுக்கம் என்பது ஆன்மீகத்தில் கண்டிப்பாக நீங்கள் கடைப்பிடிச்சு தான் ஆகணும். அந்த வகையில் இந்த இது வந்து எந்த ராசி எந்த லக்கணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலையில் ஒரு பொதுவான பரிகாரம் வந்து ஒரு செலவில்லாமல் வீட்டிலேயே வந்து என்ன சொல்லலாம் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அதை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து என்ன சொல்லலாம்னா செயல்படுத்தி பாருங்கள். முதல்ல தேவையான பொருட்கள் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, தேவையான பொருட்கள் ரெண்டு வெள்ளை கர்ச்சிப்பு வாங்கிக்கணும். ரெண்டு வெள்ளை கர்ச்சிப்பு வாங்கிக்கிடுங்க. ரெண்டு ரெண்டு வெள்ளை கர்ச்சிப்பு. அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த க க அதில் அதுக்கடுத்து என்ன சொல்லணும்னா உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். நம்ம உப்பு வந்து என்ன சொல்லணும்னா அந்த டப்பாவில் வந்து ம பிளாஸ்டிக் மக்கில் நல்லா நிறைய எடுத்து வச்சுக்கிடுங்க. மிளகு எடுத்து வச்சுக்கிடுங்க. மிளகு எடுத்து வச்சுக்கிடுங்க. மிளகு மிளகு எத்தனை மிளகு? ஒம்பது மிளகு. காய்ந்த மிளகா ஒன்று எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து பச்சையாக இருக்கிற லெமன், பச்சை கலரில் இருக்கிற லெமன் ஒன்று எடுத்து வச்சுக்கிடுங்க. சந்தனம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிடுங்க.
அதுக்கடுத்து என்ன சொல்லலான்னா, பச்சை மிளகா ஒன்று எடுத்து வச்சுக்கிடுங்க. மஞ்சள் பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிடுங்க. மஞ்சள் கலர் லெமன் ஒன்று எடுத்து வச்சுக்கிடுங்க. இதுதான் தேவையான பொருள். இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். குழப்பமாக இருக்கிறது, இலகுவாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம சொல்லி சொல்லி செய்வதை விட கொஞ்சம் குழப்பமானதை வந்து நீங்கள் செஞ்சு அதில் தான் சக்ஸஸ் நிறையா இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னோன்னா, முதல்ல ஒரு கர்ச்சிப் கர்ச்சிப் ஒரு கர்ச்சிப் எடுத்து நீங்கள் எந்த திசையை பார்த்தாலும் உட்காந்துக்கலாம். அது உங்களுடைய விருப்ப விருப்பமானது தான். இதை வந்து தன இதை வந்து என்ன சொல்லலாம்னா, எப்போ செய்யணும் அப்படின்னா சனிக்கிழமை இரவு. சனிக்கிழமை இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும். சனிக்கிழமை இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும். இப்போ முதல் கர்ச்சிப்பில் முதல் கர்ச்சிப்பில் வலது கையால் ஒரு பிடி கல்லுப்பு, வல முதல் கர்ச்சிப்பை எடுத்து விரித்து வச்சுக்கிட்டு வலது கையில் வலது கையில் இப்படி ஒரு பிடி கல்லுப்பு வந்து எடுத்து போடணும். போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா, அதில் வந்து மூணு மிளகு மிளகு வைக்கணும். மூணு மிளகு மிளகு. அதுக்கடுத்து ஒரு காஞ்ச மிளகா அதில் வைக்கணும். பச்சை லெமன் பச்சை லெமன் பச்சை லெமன் பச்சை கலரில் இருக்கணும். அந்த லெமன் ஒன்று வைக்கணும். ஒரு ஸ்பூன் சந்தனம் வச்சு கெட்டிடணும். அப்படி வந்து அது வந்து என்ன சொன்னோன்னா, நல்லா ஒரு பேக்கேஜ் கணக்காக வந்து என்ன சொன்னால், நல்லா வந்து உங்களுக்கு கர்ச்சிப்பு அகலமாக இருக்கிறதுனால நல்லா என்ன சொன்னால் முடி போட்டுடலாம். இந்த பக்கத்தில் ஒரு முடி, இந்த பக்கத்தில் முடி கணக்காக போட்டு பொட்டணம் கணக்காக கட்டிடலாம். கெட்டிட்டு கெட்டிட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வச்சுக்கணும். இப்போ வலது இப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, வலது கையால் கெட்டி வச்ச பொட்டணத்தை கரெக்டாக வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, இதான் வலது கைட்டு கட்டினது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கடுத்து ரெண்டாவது கர்ச்சிப்பில் இடது கையால் ஒரு பிடி கல்லுப்பு, ஆறு மிளகு வைக்கணும். ஒரு பச்சை மிளகா, பச்சை கலரில் இருக்கணும், பச்சை மிளகா அதில் வைக்கணும். ஒரு மஞ்சள் கலர் லெமன் வைக்கணும். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் வைக்கணும். இதை லெஃப்ட்டு கையால் வச்சிடணும். வச்சு ரெண்டையும் செட் பண்ணிக்கணும். அப்போ வலது கையால் வச்சதை கரெக்டாக எதுன்னு தெரிஞ்சுக்கணும், இடது கையால் வச்சது எதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டும் ஒரே கலர் கர்ச்சிப்பு. கலர் கர்ச்சிப்புகள் வந்து மாற்றி இருந்தால் வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து நமக்கு டவுட் வராது, டவுட் வராது. இப்போ டவுட்டு கண்டிப்பாக வரும். அப்போ முதல்ல இப்போ வலது கையால் கெட்டினீங்க இல்லையா, அந்த வலது கையால் கெட்டின கர்ச்சிப் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை எடுத்து நல்லா என்ன சொன்னால் ரைட் சைடு ரைட் சைடில் வந்து என்ன சொன்னால் வலதுபுறம் தலை முதல் கால் வரைக்கும் என்ன சொன்னால் வலது பகுதி வலது பக்கம் வலது பாகத்தை நல்லா தடவணும். வலது பக்கம் வைத்து நல்லா வந்து என்ன சொன்னால் தடவணும், தடவிடணும். தடவிட்டு எங்கே வைக்கணும்னா தடவிட்டு வந்து என்ன சொன்னால் இடது கால் சைடில் வச்சிடணும். நின்றுக்கிட்டு தான் தடவை போகிறீங்க. இடது கால் சைடு வலது வலது பக்கம் வலது கை கர்ச்சிப்பா வலது கையால் கல்லுப்பு எடுத்து வச்சதை நல்லா பொட்டணம் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து வல மேலேருந்து கால் வரைக்கும் வலது கால் வரைக்கும் நல்லா தடவணும். தடவுவாங்க இல்லையா கிராமத்தில், அந்த மாதிரி தடவிடணும். தடவி என்ன சொல்லணும், இடது கால் பக்கத்தில் வச்சிடணும். சரி, இடது கையால் ஒரு இது எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து எடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இடது பக்கம் இடது பக்கம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒம்பது முறை ஒம்பது தடவை மேலேருந்து கீழே ஒம்பது தடவை ஒம்பது தடவை மேலேருந்து கீழே வரைக்கும் தடவணும். அதே மாதிரி வலது கையால் எடுத்து வச்சதையும் ஒம்பது தடவை நல்லா தடவி தடவிடணும். வலது கையால் எடுத்து வச்சதை நல்லா வலது சைடு தடவி ஒம்பது தடவை தடவி இடது கால் பக்கத்தில் வைக்கணும். இடது இடது க கையால் எடுத்து வச்சது இடது பக்கம் நல்லா வந்து தலை முதல் கால் வரை ஒம்பது தடவை தடவி வலது கால் பக்கம் வைக்கணும். வச்சாச்சா? இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் எந்த வித மாற்றம் இருக்கக்கூடாது. வச்சாச்சு. வச்ச பிறகு என்ன சொல்கிறான்னா, இடது காலுக்கு வலது காலுக்கு பக்கத்தில் வந்து இடது கையால் கெட்டினதை வச்சுருக்கோம் இல்லையா, அப்படியே வந்து படுக்க போகிறீங்க. படுக்க போகும்போது என்ன செய்யணும்னா காலுக்கு அடியில் காலுக்கு அடியில் வந்து என்ன சொன்னோன்னா அப்படியே வச்சு கெட்டுனா இது நிற்காது. சாக்ஸ் இருக்கு இல்லையா, எந்த சாக்ஸு, நம்ம இது ஷூக்கு போடுற சாக்ஸ் இருக்கு இல்லையா, அது அடியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலது காலில் இடது கையால் உருவாக்கப்பட்ட அந்த பொட்டணத்தை காலுக்கடியில் வைத்து சாக்ஸ் போட்டணும். ஓகே, வலது கையால் கெட்டினதை இடது காலில் இடது காலில் வந்து என்ன சொல்கிறான்னா நீட்டாக உள்ளங்காலில் நல்லா வச்சு அழகாக சாக்ஸ் சாக்ஸ் போட்டு படுத்துடணும். ஓகே, படுத்துடணும். அப்போ படுக்கும்போது என்ன செய்யும், இது நகலாது. அதுக்கு சாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கிடுங்க, நகலாது. இப்படி வந்து என்ன சொல்கிறான்னா எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னா ஒம்பது வாரம் இதை தொடர்ச்சியாக செய்யணும். ஒம்பது சனிக்கிழமை இதை தொடர்ச்சியாக செய்யணும். சரி, அடுத்த ஒரு கேள்வி கேட்பீங்க, ராத்திரி ஒன்றுக்குன்னுக்கு போனால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுக்கு போங்க, ஏன்னா சாக்ஸ் போட்டு தானே போகிறீங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகளை வந்து கொடுக்காது. கொஞ்சம் தண்ணீர் வந்து காலில் ஊற்றாமல் கொஞ்சம் பாத்ரூமில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தள்ளி இருந்து வந்து கரெக்ட் பண்ணி ஏதோ அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ மேனேஜ் பண்ண முடியுமோ அப்படி பண்ண வேண்டியது உங்களுடைய வேலை தான். அதற்கு நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. சில பேர் சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், அவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை எந்திப்பீங்க. அப்போ சிரமங்கள் சிரமங்கள் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது, சிரமங்கள் இருக்காது. நம்ம கொஞ்சம் கவனமாக சாக்ஸ் போட்டிருக்கிறதுனால அது நகலாது. அப்போ இதை ஒம்பது சனிக்கிழமை ரெகுலராக செய்யணும். ஒம்பது சனிக்கிழமை ரெகுலராக செஞ்சு மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்திரிச்சு எந்திப்பீங்க எந்திப்பீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து சாக்ஸை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கிடுங்க. சாக்ஸை வீட்டில் வச்சுக்கிடுங்க. சாக்ஸை வீட்டில் வச்சுட்டு இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னோன்னா காலில் இருந்து கலட்டுங்க. கல சாக்ஸை கழட்டி சாக்ஸை நீங்கள் துவைச்சி வச்சுக்கலாம், மறு வாரத்துக்கு யூஸ் ஆகும் இல்லையா? அப்போ அந்த பொட்டணத்தை வந்து என்ன செய்ய அவுத்து பாருங்கள், லெமனில் ஏதாவது மாற்றங்கள் தெரிகிறதா, வச்சிருக்கிற லெமனில் வந்து ஏதாவது மாற்றம் தெரிகிறதா என்று பாருங்கள். மாற்றம் தெரிஞ்சால் வருத்தமெல்லாம் பட வேண்டாம், ஏதோ நெகட்டிவ் நமக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மாற்றம் இல்லைன்னா வந்து என்ன சார் நம்ம வந்து கன்னி பண்ணலாம். அப்போ இதை எங்கே கொண்டு போய் போடணும்? ஒரு ஆறு மணிக்குள்ளே எழுந்திரிச்சிருங்க. ஆறு மணிக்குள்ளே எழுந்திரிச்சிங்கன்னா தான் மக்கள் நடமாட்டம் வந்து சீக்கிரமாக இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு வெள்ளைக்கர்ச்சிப்பு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வெள்ளைக்கர்ச்சிப்பில் இருக்கிறத வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீட்டாக முச்சந்தியில் கொண்டு போய் போட்டுருணும். ஏன்னா வெள்ளைக்கர்ச்சிப்போடையும் சேர்த்து தான் போடணும், அதை வீட்டுக்கு திருப்பி கொண்டு வரக்கூடாது. இப்படி வந்து இதை வந்து நீங்கள் வந்து ஒம்பது வாரங்கள் தொடர்ச்சியாக செய்தால் என்ன கர்மாக்கள் நம்மளுக்கு இப்படி பீடித்திருக்கிறதோ, என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பிராணசக்தி பிளாக்காக இருந்ததுன்னா பிராணசக்தி பிளாக் ஆயிரும். பிளாக் ஆகிருந்ததுனாலும் நமக்கு என்ன சொல்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் தன்மைகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குறைவதற்கு ஆண்டி முதல் அரசன் வரை இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது வந்து ஒரு அற்புதமான மைண்டூட்டான பரிகாரம். இதை வந்து ஒம்பது வாரம் தொடர்ச்சியாக செஞ்சிருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. என்ன காரணம், அவ்வளோ தூரத்துக்கு கர்மாவை நீங்கள் இலகுவாக ஈஸியாக அழிப்பதற்குண்டான வாய்ப்புகளை அந்த இறைவன், இறைவன் அல்ல, இறைவன் தான் இப்போ இந்த இதை சொல்ல வச்சது யார் தெரியுமா? இறைவன் தான் இதை சொல்ல வச்சது. இறைவன் மக்களுக்கு சொல்லு, மக்கள் வந்து பயன்படுத்தட்டும் அப்படின்னு சொல்ல வச்சது இறைவன்.
ஆனால் அதை நம்மளுடைய கர்மாக்களை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா, நம்ம கர்மாவை வந்து ரன் ரன் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த சத்துருக்கள் வந்து எவ்வளவு தடையை கொடுப்பது கொடுக்கும் என்பது எனக்கு தெரியும். அதனால் அதையும் மீறி நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா செய்யுங்க. இது வந்து என்ன சொல்ல இலகுவானதுன்னு சொல்ல மாட்டேன். இது வந்து என்ன சொன்னான்னா கஷ்டமானது, பிரச்சனைக்குரியது, கஷ்டமானது, பிரச்சனைக்குரியது. ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா தொடர்ச்சியாக ஒம்பது சனிக்கிழமைகள் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மூணு சனிக்கிழமையிலே மாற்றம் தெரிஞ்சிடும், ரெண்டு சனிக்கிழமையிலே மாற்றம் தெரிஞ்சிடும். ஆனால் ஒம்பது சனிக்கிழமை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும், இல்லைன்னா வந்து ரெஃப்ளெக்ஷன் ஆயிரும். அதனால் தயவு செய்து இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் சாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். கர்ச்சிப்பு வந்து என்ன சொல்லணும், ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு கர்ச்சிப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். வார வாரம் எடுத்துக்கிடுங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. முதல் கர்ச்சிப்பில் ஒரு ஒரு பிடி கல்லுப்பு வலது கையால், மூணு மிளகு அதில் வைக்கணும், காய்ந்த மிளகா ஒன்று வைக்கணும், பச்சை லெமன் வைக்கணும், சந்தன பொடி வந்து ஒரு ஸ்பூன் வைக்கணும். இது முதல் கர்ச்சிப்பில். ரெண்டாவது கர்ச்சிப்பில் வந்து என்ன செய்ய, இடது கையால் ஒரு பிடி கை உப்பு இடது கையால் எடுக்கணும், ஆறு மிளகு வைக்கணும், ஒரு பச்சை மிளகா வைக்கணும், பச்சை மிளகா, ஒரு லெமன் மஞ்சள் கலரில் வைக்கணும், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் வைக்கணும். இவ்வளோ தான் இது வந்து வைக்கணும். வலது கையை த அந்த வலது சைடில் வலது கையால் வைக்கப்பட்டதை வலது சைடில் வந்து என்ன சொன்னான்னா வலது பகுதியில் நல்லா கால் வரைக்கும் ஒம்பது தடவை தடவணும். இடது காலில் வச்சிடணும், இடது கால் பக்கம் வச்சிடணும். இடது கை கையால் இடது கையால் செய்த அந்த இதை வந்து என்ன சொன்னால் நல்லா வந்து என்ன சொன்னான்னா வலது இடது பக்கம் நல்லா ஒம்பது தடவை மேலேருந்து கீழே வரைக்கும் தடவிட்டு வலது கால் பக்கம் வச்சிடணும். வச்சுட்டு படுக்க போகும்போது என்ன சொன்னான்னா அந்த கரெக்டாக பார்த்து வந்து என்ன சொன்னான்னா அதை அடிப்பாதத்தில் வச்சு நல்லா நீட்டாக என்ன செய்யணும், சாக்ஸை வந்து நல்லா மாட்டிடணும். மாட்டிட்டு அழகாக படுங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பயங்கரமான சக்தி. இது கண்டிப்பாக வந்து இறையருளால் வந்து என்ன சொல்லலாம் எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இதில் வந்து மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னா நூறு பெர்சன்ட் மாற்றங்கள் கிடைக்கும்.
நீங்கள் எல்லாருக்கும் இதை சொல்லணும். ஒருத்தர் நம்ம மட்டும் பயன்படுத்துறதுனால என்ன சார், ஷேர் பண்ணுங்க. எங்கெங்கேயோ உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க, எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எத்தனையோ பேர் பிரச்சனைகள் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த இலகுவான இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து போராட்டத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் நாம் விடுபடுவதற்கு இது ஒரு அற்புதமான பரிகாரம். உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும், பண ரீதியாக, மன ரீதியாக, கர்மா என்பது குறையும் போது பதினாறு செல்வங்களும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு தானே சாஸ்திரம் சொல்லுது. அப்போ பதினாறு செல்வங்களும் பிளாக் ஆகிருக்கும் உடம்புல. வந்து சில நேரங்களில் என்ன சொன்னான்னா ஆதார சக்கரங்கள் பிளாக் ஆயிடுச்சுனாலே சில கிரக திசைகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா இருக்குது, எட்டு வித கர்மா இருக்கு இல்லையா? அந்த எட்டு வித கர்மாவில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன புத்தி அந்தரம் சூட்சுமம் ஓடும்போது கூட அந்த நாட்கள் வந்து என்ன சொன்னால் லாக் ஆயிரும். லாக் ஆகும்போது தான் மனிதன் வந்து என்ன சொன்னால் என்ன செய்வது என்று சொல்லக்கூடிய திண்டாட்டத்தை அடைவான். அந்த காலத்தில் கூட ஒரு லாக் ஆயிடுச்சு, சங்கடமாக இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரத்தை இலகுவாக நீங்கள் செய்து வந்து என்ன சொன்னால் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு இது ஒரு பெரும் துணையாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.